Hi friends, welcome to Nithra Dhruv channel. இப்போ முட்டை கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி முட்டை கிரேவி செய்து பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. சாதம் சப்பாத்தியோடலாம் வச்சு சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ முட்டை கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம இதோட முட்டையை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கணும். நான் 5 முட்டை எடுத்திருக்கேன். முட்டையை நல்லா வேக வச்சுட்டு பாதி பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த முட்டைக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இந்த மசாலாவோடு சேர்த்து முட்டையை வந்து 2 நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். முட்டை வந்து ஒரு சைடு லைட்டாக ஃப்ரை ஆனதும் அடுத்த சைடு இந்த மாதிரி மாற்றி விட்டுக்கோங்க. மாற்றி விட்டுட்டு இந்த மசாலா எல்லாமே முட்டையோட நல்லா படுற மாதிரி இந்த மாதிரி ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலா எல்லாமே முட்டையோடு சேர்ந்து நல்லா ஃப்ரை ஆகி வந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கூடவே 5 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை வந்து கழுவிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு பெரிய தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம இதோட தக்காளி சேர்த்து அரைக்கிறதுனால தண்ணி தேவைப்படாது. ஒருவேளை தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு பெரிய பல்லாரியை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். பல்லாரி வந்து நல்லா வதங்கி வரணும். வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம இந்த மசாலா வந்து இதில் சேர்த்துக்கலாம். பல்லாரி இப்போ நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த அளவு நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்ச பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்கலாம். இந்த பேஸ்ட் வந்து நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதங்கி வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் இதோட பச்சை ஸ்மெல்லாம் போய் மசாலா நல்லா வெந்து வந்திருக்கும். நம்ம இந்த மசாலாவை வந்து எண்ணெயில் சேர்க்கும்போது நல்லா க்ரீன் கலராக இருக்குது பாருங்கள். அது நல்லா வதங்கி வரும்போது கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி வரும். இப்போ நம்ம இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே முட்டை வதக்கும் போது முட்டைக்கு தேவையான உப்பை சேர்த்துருந்தோம். இப்போ மசாலாவுக்கு தேவையானதை மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா இதை வதக்கி விடலாம். இதிலிருந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் பச்சை வாசனைலாம் போய் கிரேவி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வதங்கி வந்துடுச்சு பாருங்கள். இதோட நாம் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். இது எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வந்ததும் இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன்.
தண்ணி வந்து கிரேவி உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்ததும் ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். அது ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததும் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த முட்டையை இதோட சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்த்ததும் ரொம்ப கலந்து விடக்கூடாது. லைட்டாக கலந்து விட்டுட்டு அப்படியே விட்டுருங்க. இல்லாட்டி முட்டை வந்து மஞ்சள் கரு உடஞ்சி வந்துடும். இந்த மாதிரி ஒரு வாட்டி நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுருங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதும் ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை கட் பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். நம்மளோட சூப்பரான முட்டை கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி சாதம் சப்பாத்திக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இது போல் நிறைய ரெசிபிஸ் தெரிஞ்சிக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக்கையும் தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.